நடைமுறைப்படுத்தி இருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்து 3 மாத காலத்துக்குள் 7.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தையும் எனக்கு வாக்களித்த மக்களுக்காக நான் பகிர்ந்தளிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே உண்மையில் என்னை நம்பி இந்த கட்சி என்னுடைய தேசிய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் சார், அதே போன்று கட்சியுடைய செயலாளர், அதே போன்று கட்சியுடைய அதிஉயர்கூட உறுப்பினர்கள், கட்சியுடைய பிரதி தலைவர்கள், ஒட்டுமொத்த அனைவருக்கும் நான் இந்த இடத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் நான் இந்த தேசிய பட்டியல் என்கின்ற ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை எனது மண் சார்பாகவோ நான் சார்பாகவோ யாருமே கேட்காமல் என் மீது நம்பிக்கை கொண்டு என்னுடைய மண் என்னுடைய கடந்த காலங்களிலே கட்சிக்காக அபரிதமாக வாக்களித்து கட்சியால் கௌரவிக்கப்பட்டு கட்சியால் அவர்கள் உயர்நிலையில் பார்க்கப்பட்ட ஒட்டுமொத்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவங்களையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் கட்சிக்கு துரோகம் செய்து கட்சியில் முன்வரிசையில் அமர்ந்து கொண்டு கட்சிக்காக அவர்கள் பிழையான சிந்தனைகளை வழிநடத்தி பிழையான கருத்துக்களை கூறி என்ற வரிசையில் சேர்ந்து விடாமல் கட்சிக்கு கொள்கைகளையும் தலைமைத்துவம் என் மீது கொண்டு எனக்கு தனக்கு தந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தையும் நான் எந்த காலத்திலும் கட்சிக்கு துரோகம் செய்யாத வகையிலே என்னுடைய மண்ணை கடந்த காலங்களில் எனது மண்ணுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பிரதிநிதித்துவம் கட்சிக்காக வழங்கிய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தின் மூலமாக கட்சிக்காக துரோகம் செய்தவர்கள் மத்தியிலே அந்த பழியையும் துடைப்பவனாக, அந்த பழியை துடைத்தெறிபவனாக இந்த கட்சிக்கான விசுவாசத்தின் மூலமாக இந்த மண்ணை என்னுடைய கட்சியால் வழங்கப்பட்ட இந்த பிரதிநிதித்துவத்தை கட்சி கேட்கின்ற நேரத்திலே கட்சியால் எடுக்கின்ற ஒட்டுமொத்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தலை சாய்த்தவன் என்ற அடிப்படையில் இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நான் கட்சிக்காக ஒப்படைக்கின்றேன். மீளவும் ராஜினாமா செய்கின்றேன். என்னுடைய கட்சி வேண்டிக் கொண்டதற்கு இணங்க என்னுடைய கட்சியால் ஏறாவூர் நகரசபையினுடைய ஒரு வேட்பாளராக நான் நிறுத்தி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மக்கள், என்னுடைய ஏறாவூர் மக்கள் ஒரு காலமும் இந்த கட்சிக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று கூறி, இந்த கட்சிக்காக அவர்கள் என்றுமே கடமைப்பட்டவர்கள் என்று கூறி, இந்த கட்சிக்காக அவர்கள் கடமைப்பட்டு இந்த கட்சிக்கு வெற்றியை பெற்றுத் தருவார்கள் என்று கூறி இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலிருந்து இன்றையிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். வசலாம்.